அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும், சாதியற்ற சமூகம் உருவாக இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம பேசிக்கொண்டு இருக்கிற இதே காலகட்டத்தில் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, அப்போதான் இந்த சமூகம் சமூக நீதியை பெறும், புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவு நினைவாகும் என்று அண்ணன் Thirumavalavan அவர்கள் போராடி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இந்த சமூகத்தில் தான் தாம் சாதியை பற்றி வெறியோடு உணர்வோடு பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் மீடியாவில ரொம்ப பப்ளிசிட்டியா இருக்கக்கூடிய சில பைத்தியங்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பைத்தியக்கார வேஷம் போட்டுக்கொண்டு சாதிய வெறி மனப்பான்மையோடு இருக்கிறார்கள். யாரை பத்தி நான் பேசுறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒருத்தர் இன்னொருத்தரை பற்றி குறைவாக ஏதேனும் தரம் தாழ்ந்தோ அல்லது அவதூறு பரப்பியோ அல்லது நியாயமான கேள்வியோ முன்வைத்திருந்தால், நல்ல அறிவுடைய சிந்தனையுடைய ஞானம் கொண்ட ஒரு மனிதனாக இருந்தால் அதற்கு சிறப்பாக தரமாக அவர்கள் உணரும் வகையில் திரும்பி பதில் சொல்லுவாங்க. இதுதான் ஒரு நடைமுறை, அதாவது நல்ல அரசியல் களம். இந்த பண்பு கொஞ்சம் கூட இல்லாம வாட்டர்மெலன் ஸ்டார் என்று தன்னைத்தானே பைத்தியக்காரத்தனமாக உளறிக் கொண்டிருக்கிற இந்த நபர் தான் என்ன பேசுறோம், நம்மளை பேட்டி எடுக்கிறவன் அதை மறைமுகமாக ரெக்கார்ட் பண்றான் அப்படி என்பது கூட உணராமல் அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் நீங்க பாருங்க.
ஆல்ரெடி கருப்பு சட்டக்காரனை தெறிக்க தலை தெறிக்க ஓட விட்டவன்.
Gpmuthu அவர்களை பத்தி பேச அவர் பேசியிருக்காருல உங்களை பத்தி.
இரு இருப்பா இருப்பா.
ம்.
அதெல்லாம் நீ பதில் கொடுக்குறேன்னு சொல்லி திருப்பி போய் என்னமோ கண்டவனோட போய் திருப்பி நம்ம இழுத்துக்கிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் வேணாங்க. என்ன ஒரு பெரிய ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகும் கண்ணு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நான் சொன்னேன்னா அதில் காரணம் இருக்கும். அதாவது ஓப்பனாக சொல்லவா, லோ கிளாஸ்லாம் ரொம்ப லோக்கலாக பேசுவானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் பற்றி நம்ம பேசணும்னா என்னோடது டோட்டலாக ஸ்பாயில் ஆகும். ஓப்பனாக அசிங்கமாக பேசுகிறேங்க. லோகேஷ்ட்டு அவங்களெல்லாம் போய் நான் அந்த மாதிரி சொல்கிறது கூட நான் அசிங்கம் பண்ணிக்கிறேன். அசிங்கமாக பேசுகிறேங்க. லோகேஷ்ட்டு அவங்களெல்லாம் போய் நான் அந்த மாதிரி சொல்கிறது கூட நான் அசிங்கம் பண்ணிக்கிறேன்.
வேற ஆங்கரை வச்சு போயிருக்கலாம் இவனுங்க.
இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஏன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதாவது Gpmuthu அவர்கள் என்ன சாதி என்பது சத்தியமாக எனக்கு தெரியாது. புரட்சியாளர் அம்பேத்கர் மீது ஆணையாக Gpmuthu எந்த சாதி என்பது எனக்கு தெரியாது. அதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. ஆனால் ஒருவன் தன்னை விட இன்னொருவன் தாழ்ந்த சாதி என்று சொன்னால் எனக்கு கோபம் வரும். இது புரட்சியாளர் அம்பேத்கரை வாசித்ததன் மூலமாக அண்ணன் Thirumavalavan அவர்களுடைய சமூக நீதியை பேசும்போது, சமத்துவத்தை பேசும்போது, மக்கள் எல்லோரும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று சொல்லும் போது, சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று அவர் போராடிய போது இவற்றையெல்லாம் கண்டதால் எனக்கு வந்த உணர்வு. அந்த அடிப்படையில் ஒருவன் தன்னை விட இன்னொருவர் கீழ்சாதி, Low Caste அப்படின்னு சொன்னானா அவனை பார்த்து செருப்பால் அடிக்கணும்னு எனக்கு தோணும். ஏன்னா நான் மனுஷன். இந்த மிருகங்கள் தொடர்ச்சியாக இப்படி பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ஏதோ பைத்தியகாரத்தனமா வளர்றான்னு பார்த்தோம். இல்ல, பக்காவா இவனுக்கு எல்லாமே தெரியுது. அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒண்ணு புரிஞ்சிருக்கும். அதாவது அவரை நேர்காணல், அந்த பைத்தியக்கார திவாகரை நேர்காணல் செய்த அந்த தம்பி தலையில அடிச்சுக்கிறான். டேய், இவனை வேற யாருன்னா வச்சு எடுத்திருக்கலாம் பேட்டி, என்னை கூட்டு வந்து இப்படி மாட்டி விட்டீங்களாடா, இது எனக்கு தேவையா? ஏன்னா அவனுக்கு நன்றாக தெரியும், இது எப்படியும் அந்த சேனல்ல இருக்கவன் இதை, அதாவது வியூஸ்க்காக அதை கட் பண்ணி ப்ரொமோல போட்டு ஒரு பரபரப்பை உண்டு பண்ணி தான் விடுவான்னு அவனுக்கு நல்லா தெரியும். ஆனா இது வழக்காக மாறினால் திவாகரை இன்னமும் ஏன் காவல்துறை இந்த வீடியோ கண்ணில் படலையா, இல்ல காவல்துறைக்கு இதை யாரும் கொண்டு செல்லவில்லையா? இது வந்து வெளியில வந்து யூடியூப்ல வந்து பேஸ்புக்ல வந்து கட் பண்ணி போட்டு இது பாட்டு போயிட்டே இருக்கு. ஒருவன் சாதிய ரீதியாக இன்னொருவரை தாழ்த்தி பேசுகிறான், இவன் மேல PCR act பாய வேணாமா இல்லையா? காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இப்படி இவனெல்லாம் விட்டுறது, இது சின்ன விஷயம் தானே அப்படின்னு விட்டுட்டா இவன் தான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சாதிய ஆணவ படுகொலையோ சாதிய ரீதியிலான வன்முறையோ இவன் ஈடுபடுவான். அன்னைக்கு இவனை கைது செய்யும் போது இந்த காவல்துறை அவனை விட்டதால் தான் இவ்வளவு பெரிய நட்டம் என்பது உணராமல் ஏன் இருக்கிறது? கவின் கொலை செய்யப்பட்டிருக்கிறான், ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். அதற்கு முன்னால் இந்த சுஜித் கையில் அரிவாளோடு கத்தியோடு இன்ஸ்டாவில போஸ்ட் போடுறது, வீர வசனங்கள் பேசுவது, இப்படி பலவித வேலைகளை செய்து கொண்டிருந்தான். அன்னைக்கே அவங்க அப்பா அம்மா, அதாவது காவல்துறையில் பணிபுரிகிற ஒழுக்கம் நிறைந்த ஒழுக்கம் தெரிந்த அவங்க அப்பா அம்மா அவனை சுஜித்த தலையிலே தட்டி இருந்தாங்கன்னா இன்னைக்கு அவன் குடும்பமும் நாசமா போயிருக்காது, கவினின் ஒரு உயிர் பறி போயிருக்காது. இப்படிப்பட்ட சாதி வெறி பிடித்த நபர்கள் இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களை எதிர்த்து எப்படி நாம் போராட வேண்டும், அரசியல் ரீதியாக அதிகாரத்தை எப்படி போய் நாம் அடைய வேண்டும் என்பதைத்தான் அண்ணன் Thirumavalavan அவர்கள் தொடர்ச்சியாக நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அண்ணன் திருமா என்பது இந்த சமூகத்திற்கு கிடைத்த, இந்த சமூகத்தில், அதாவது சமூகம் சமூகம்னு சொல்லும் போது சாதிய ரீதியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. சமூகம் என்று சொன்னால் அண்ணன் திருமாவை பொறுத்தவரை எல்லா மக்களும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சமூகத்தை தான் பல சமூகமா பிரித்து வைத்து தங்களுடைய அரசியலுக்காக பல பேர் நாடகம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் எனக்கு வாக்கு அரசியலை விட மக்களின் வாழ்க்கை அரசியல் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவர் போராடி கொண்டிருக்கிறார். இந்த ஆணவ படுகொலையை தடுக்க வேண்டும் என்றால் அதற்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான சிறப்பு சட்டம் வர வேண்டும் என்று அவர் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்தார். தற்போது கவினின் இந்த படுகொலைக்கு பிறகு ஆகஸ்ட் 9ஆம் தேதி அன்று அண்ணன் திருமா அவர்கள் தலைமையில் சென்னையிலும் தமிழ்நாடு முழுக்க அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் தலைமையிலும் விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வலியுறுத்தி இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சிறப்பு சட்டங்கள் கொண்டு வர வேண்டும் அப்படி என்று போராட்டம் நடத்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது.
அண்ணன் திருமா முதல்வர் ஸ்டாலின் அவர்களோடு கூட்டணியில் இருந்தாலும் இணக்கமாக இருந்தாலும் தன் மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அந்த இடத்தில் அவர் மட்டும்தான் வந்து நிற்கிறார், அவர் தான் குரல் கொடுக்கிறார். ஒட்டுமொத்த மக்களுக்குமாகவும் போராடி கொண்டிருக்கிறார். ஆணவ படுகொலை என்பது ஒரு தலித்த இன்னொரு சாதி இளைஞன் வெட்டிட்டா மட்டும் அது ஆணவ படுகொலை கிடையாது. ஒரு தலித் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் அவரை விட பின்தங்கிய இன்னொரு அல்லது அவரை விட உயர்ந்த சாதியில் இருக்கிற இன்னொருவரை கூட வெட்டினால் அது ஆணவ படுகொலை தான். ஆணவம் என்பது என்ன? என் சாதி பெண்ணை, என் வீட்டு பெண்ணை நீ எப்படி காதலிக்கலாம் அப்படி என்று தனக்குள் வருகிற ஒரு உச்சகட்ட அந்த ஆணவம், திமிர், அதுக்கு பேர் தான் ஆணவ படுகொலை. இது இந்த சாதியில செய்தால்தான் அது ஆணவ படுகொலை கிடையாது. எந்த சாதியில் இளைஞன் இறந்தாலும் ஒருவன் காதல் செய்து அவனை இன்னொருவன் வெட்டினால் அது ஆணவ படுகொலை. அதற்குத்தான் அண்ணன் திருமா அவர்கள் சிறப்பு சட்டம் வேண்டும், இனி தமிழ்நாட்டில் இதுபோல் நடக்கவே கூடாது, எந்த சமூகத்திலும் இன்னொருவன் இன்னொருவனை வெட்டக்கூடாது, இது தடுக்கப்பட வேண்டிய முதல் குற்றம் அப்படின்னு இன்னைக்கு குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார். சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரிக்க கூடாது, ஏனென்றால் காவல்துறையை சார்ந்த குடும்பத்தில் இருந்துதான் ஒருவன் குற்றவாளியாக வந்திருக்கிறான், அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் கூட குற்றவாளியாக இருக்கிறார்கள். ஆக சிபிசிஐடி இந்த வழக்கை ஒழுங்காக விசாரிக்காது. ஆகவே ஓய்வு பெற்ற IAS அதிகாரியின் தலைமையில் இந்த விசாரணை நடைபெற வேண்டும் அப்படி என்றும் அழுத்தத்தை கொடுக்கிறார்கள். இப்படி போராடி கொண்டிருக்கிற, ஓய்வே அறியாமல் ஓய்வே எடுக்காமல் இந்த சமூகத்திற்காக சனாதன கும்பலிடமிருந்து, சனாதன கூட்டத்திடமிருந்து இந்த சாதியை நமக்கு கற்பித்து நம்மை சாதிய ரீதியாக பிரித்து நம்மை ஒன்றோடு ஒன்று சேர விடாமல் தடுக்கும் இந்த பார்ப்பன ஆரிய கூட்டத்தை தொடர்ந்து எதிர்த்து குரல் கொடுத்து போராடி கொண்டிருக்கும் அண்ணன் திருமாவைத்தான் இவர்கள் சொல்கிறார்கள். இவர் சாதிய அரசியல்வாதி, வாக்கு அரசியல்வாதி அப்படி என்று அண்ணன் திருமாவை பற்றி தெரியாமல் புரியாமல் சாதி வெறி மனப்பான்மையோடு அண்ணன் திருமா மீது அவதூறுகளை வாரி கொட்டுகிறார்கள். அண்ணன் திருமா எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டிருக்கிறார். இந்த பொறுமை இன்றைக்கு அல்ல, அவர் என்றைக்கு மக்களுக்காக போராட வேண்டும் என்று களத்திற்கு வந்தாரோ அன்றிலிருந்து ஒரு நாள் கூட வன்முறையை கையில் அவர் எடுத்தது இல்லை. அவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனையையும் தந்தை பெரியாரின் சிந்தனையையும் காரல் மார்க்சின் சிந்தனைகளையும் உள்வாங்கி அந்த அடிப்படையில், அதாவது போராட்டத்தின் வாயிலாகத்தான் இந்த சமூக நீதியை வென்றெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் களத்தில் போராடி கொண்டிருக்கிறார். திமுக கூட்டணியோடு அண்ணன் திருமா அவர்கள் போனதால் அண்ணன் திருமா அவர்களை, அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் முழுங்கிவிடும் விழுங்கிவிடும் அப்படின்லாம் கூட பல பேர் பல வீடியோக்கள் பதிவு செய்யறாங்க. கேட்கவே ரொம்ப கொச்சையாவும் கேவலமாகவும் இருக்கு. அண்ணன் திருமாவை வசியப்படுத்தக்கூடிய முழுங்கக்கூடிய ஒரு சக்தி இங்க யாருமே கிடையாது. முதல்வர் அவர்கள் அண்ணன் திருமா மேல் ஒரு தனி பாசம் வைத்திருக்கிறார். அவர்களுக்குள் இருக்கிற அந்த அண்ணன் தம்பி என்கிற அந்த உறவை தாண்டி அவர்களுக்குள் சமூக நீதி என்கிற ஒரு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. ஆக அவர்கள் ஒரு கூட்டணியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
முதலமைச்சர் அவர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கும் போது, நீங்கள் உங்களுடைய கூட்டணிக்கு புதிய கட்சிகளை வரவேற்பீர்களா அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் திருமா அவர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தார். அது என்னன்னா, நான் எந்த முடிவையும் கூட்டணி தலைவராக இருந்தாலும் கூட எடுக்க முடியாது, எங்களுடைய கூட்டணி ரொம்ப இன்டாக்டா இருக்கு, புதிய கட்சிகள் வருவதாக இருந்தால் எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்களோடு கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமா தான் எந்த முடிவையும் நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். இது பல பேருடைய கண்களை உறுத்தி கொண்டே இருக்கிறது. அது எப்படி விடுதலை சிறுத்தைகள் வளர முடியும்? அது எப்படி விடுதலை சிறுத்தைகள் 2 MP 4 MLA வர முடியும்? அடுத்த தடவை கிட்டத்தட்ட ஒரு 8-9 MLA எப்படி வர முடியும்? இவங்க எப்படி இப்படி வெற்றி பெற்றுக் கொண்டே போனால் Thirumavalavan பேசுகிற கருத்து நமக்கு ஆபத்தான கருத்து அப்படின்னு சொல்லி பாஜக பதறுகிறது. அந்த பதட்டத்தின் வெளிப்பாடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதனுடைய சில கட்சிகள். இன்றைக்கு பாஜகவும் அதிமுகவும் தனித்து விடப்பட்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில், ஒரு காலத்தில் அண்ணன் திருமாவை தனித்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் ஒரே பேச்சுதான், மாற்று பேச்சு கிடையாது. அவர் அரசியல் வழி பாதை நேர்மையாக ஒரு வழி பாதையாக தான் இருக்கிறது. அந்த பாதையில் எவ்வளவு முள் கடந்தாலும் கற்கள் கடந்தாலும் காலில் இடறி ரத்தமே வந்தாலும் சரி, அவர் அந்த வழியில் தான் பயணிக்கிறார். ஐயோ நம்ம கால் வலிக்குதே, நமக்கு இந்த வழி வேணாம், இதை விட ஏதாவது ஷார்ட்கட்டா வழி இருக்குமா, குறுக்கு வழி இருக்குமா என்று ஒருபோதும் அண்ணன் திருமா தேடியது கிடையாது. சமூக நீதியை பெற வேண்டும் என்றால் நாம் சட்ட போராட்டம் நடத்த வேண்டும், இந்த பார்ப்பன கூட்டத்தை விரட்டி அடிக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிற அண்ணன் திருமாவை இருக்கும் வரை இந்த மண்ணில் ஆணவ படுகொலைகள், அதாவது அனைத்து மக்களுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் அண்ணன் திருமா குரல் கொடுப்பார், முதல் ஆளாக வந்து நிற்பார் அப்படி என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, இப்பேற்பட்ட போராட்டங்கள் நடத்தி கொண்டிருக்கும் போதுதான் இப்படிப்பட்ட காமெடி பீசுகள் வந்து கலவரங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது அப்படி என்ற மிகப்பெரிய கேள்விக்குறியும் இருக்கு. ஏன்னா இவனெல்லாம் இப்பவே தட்டி உள்ள வச்சா அடங்கி அவன் வேலையை பார்ப்பான், இல்லை என்றால் தேவையில்லாமல் சமூகத்தில் சமூக பதட்டத்தை உண்டாக்குவான். சமூக பதட்டம் தணிய வேண்டும் என்றால் இது போன்ற பைத்தியக்காரர்கள் இருக்க வேண்டிய இடம் சிறைச்சாலை. முடியவில்லை என்றால் அவனை வேளச்சேரியில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் திடலுக்கு கொண்டு வாருங்கள். அண்ணன் திருமா அங்கே அவனுக்கு பாடம் எடுப்பார். அவனுக்கு சமூக நீதி என்றால் என்ன, சாதி உன்னை எப்படி சீரழிக்கும், சாதி உன்னை எப்படி வேறறுக்கும், சாதி எப்படி உன்னை வாழ விடாமல் உன் வாழ்க்கையை தொலைக்க என்னென்ன வழிவகைகள் செய்யும் என்பதை அவர் வகுப்பு எடுத்தால் இந்த பைத்தியம் ஒரு வேளை திருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி என்று கூறி, வருகிற ஆகஸ்ட் 17 விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்களுடைய பிறந்த நாளை எழுச்சி நாளாக, அதாவது தமிழக மக்களின் ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, பாதிக்கப்பட்ட மக்களின் எழுச்சி நாளாக வெற்றிகரமாக கொண்டாடுங்கள் அப்படி என்று கூறி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் கண்ணை நம்பாதே 007 லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.